ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டான ராகி இட்லி தான் பண்ண போகிறோம். அதுக்கு எப்படி மாவு அரைக்கிறது, எப்படி இட்லி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 கப் ராகி, 2 கப் இட்லி அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம், அதுக்கப்புறம் 1 கப் உளுந்தோடு சேர்த்து ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரில் போட்டு நல்லா கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ராகி இட்லி வந்து நம்ம ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா உளுந்து, அரிசி, ராகி, வெந்தயம் எல்லாத்தையும் நல்லா நைஸாக இட்லி எப்போதும் இட்லிக்கு ஆட்டுற மாதிரியே அரைச்சி எடுத்துட்டு நம்ம வந்து மாவை வந்து ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் நல்லா புளிக்க வைக்கணும். உப்பு போட்டு கரைச்சிட்டு மாவு வந்து நல்லா நம்ம வந்து புளிக்க வச்சுக்கலாம். மாவு நல்லா புளிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இட்லி ஊற்றும் போது இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதாவது நம்ம சாதா இட்லியை விட ராகி இட்லி வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் சப்புன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு வந்து நல்லா காரசாரமாக தக்காளி சட்னி, சாம்பார் இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாவு பாருங்கள், இப்போ நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், மாவை வந்து நல்லா கரைச்சி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு இட்லி பானையில் நம்ம இட்லி தட்டு வச்சு எப்போதும் இட்லி ஊற்றுற மாதிரியே நம்ம வந்து இட்லி ஊற்றி எடுத்துக்கலாம். இட்லி நல்லா ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்தோம்னா ரொம்ப சாஃப்டான ராகி இட்லி ரெடி ஆகிடும். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.